அடியே ஒரு கடலை குடடி, எச்சு ஊறுது.
முடியாது முடியாது.
ஏண்டி கடலையை தின்னுட்டு புண்ணாக்கு மட்டும் தானடி எங்களுக்கு கொடுக்குறீங்க? ஒரே ஒரு கடலை குடுற, எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பாக்குறேன்.
என்ன ஓனர் அம்மான்னு சொல்ல கொடுக்குறேன்.
எனக்கு புண்ணாக்கே போதும் போடி. இவ கிழிக்கிற கிழிக்கு ஓனரமான கூப்பிடணுமா?
என்ன அம்மா வேலை முடிஞ்சிச்சா வந்து உட்காரு. என்ன அம்மா வீட்டுக்கு போகலாமா?
இருடி, நான் மருதாய் பாட்டியை பார்த்துட்டு வந்துடுறேன், நீ முதல்ல வீட்டுக்கு போ.
ஏன் பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா?
அவன் பாட்டிய பார்க்க தாண்டி போறான்னா இவ பாட்டியை கொண்டுட்டு போய் சுடுகாட்டிலே படுக்க வச்சிருவா போல் இருக்கு.
பாட்டிக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்கு. மொவனை பார்க்கறதுக்கு ஒரு வாரம் ஊருக்கு போதான். வீட்டில் ஒரு கோழி ஒத்தையில் நின்றுட்டு இருக்கான். அதை கொண்டு போய் பண்ணையில் வச்சுரு, ஒரு வாரம் கழிச்சு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லுச்சு. அதை வாங்க தான் கிளம்புறேன்.
அந்த கோழிக்கு பேர் என்னவா?
ஏதோ காவலை தாண்டி வரும், காமாட்சின்னு நினைக்கிறேன்.
காமாட்சியா? பேரே ஜம்முன்னு இருக்கு, ஆளு சும்மா கும்முன்னு இருப்பாளோ.
சரி மாமா, நான் கிளம்புறேன், நீ பார்த்து போயிட்டு வா.
சரி சரிம்மா, பார்த்துப்போ.
காமாட்சி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அடே அடே, எங்கடா என்ன கடத்துறீங்க? பக்கத்துட்டு காலை எனக்கு தெரிஞ்சு அழுவாண்டா. போயிட்டு வரேன் காளையா, பார்த்து பத்திரமா இரு.
போராளி பொண்ணத்தாயே பஞ்சாரத்து கோழிய விட்டு போராளே பொட்ட புள்ள ஊற விட்டு.
என்ன காமாட்சி அமைதியாக வர?
ஒன்னும் இல்ல, ஒரு வாரம் ஓனர, உன்னை பத்தி ஊர்ல கேள்விப்பட்டேன்.
என்ன சொன்னாங்க?
ஒருத்தனும் உன்னை பத்தி ஒழுங்கா சொல்லல. ஒரு வாரம் எப்படி உன்னோட பொழப்பு நடத்த போறேன்னு தெரியல.
காமாட்சி வரைக்கும் நம்ம கதை தெரிஞ்சு போச்சா?
என்ன ஒரு வாரம் ஓனர சத்தத்தை காணும்?
ஒன்றும் இல்லை காமாட்சி, பண்ண வந்துருச்சு, வா போகலாம்.
வந்துட்டாடா நம்மாளு காமாட்சி. அடே காமாட்சி, இங்க பாரு, நான் தான் உன் வேங்க. வாய மூடுறா காமாட்சி கருவாச்சின்னு. நானே கடுப்புல இருக்கேன். கரெக்ட் பண்ணலான்னு பார்த்தா இப்படி கத்துறா. ஐயோ ஒரு வாரம் ஓனர, என்ன கூடையில அடைக்காம குச்சியில உட்கார வச்சுட்டு போற? எப்படி தூங்குறதுனா? இதுல பக்கத்துல வேற ஒரு சனியன் பேசிக்கிட்டே இருக்கு. நம்மளதான் சனியன்னு சொல்றாளோ? <laughs> அசிங்கப்பட்டாண்டா வேங்க.
காமாட்சி, இது ஒன்றும் உன் வீடு இல்லை, பண்ண இங்கே இப்படி தான் தூங்கணும்.
சரி சரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். உங்க பண்ணையில ஓவர் வெயிலா இருக்கு. நாளைக்கு வரும்போது kattu kodi எடுத்துட்டு வா சொல்லிவிட்டேன்.
கட்டுக்கொடியா? அப்படின்னா?
ஆடா கட்டையில போறவனே, கட்டுக்கொடினா என்னன்னு தெரியாதா? உங்களெல்லாம் நம்பி இயற்கையை விட்டா இருக்கிறதெல்லாம் அழிச்சிருவீங்க போல. நீங்களும் உங்க முன்னோர்களை கேட்டு தெரிஞ்சுக்க மாட்டீங்க. தெரிஞ்சுக்கிட்ட எங்களையும் தின்னு தீர்த்துருவீங்க. நாசமா போச்சு உலகம் போ.
கோவப்படாத காமாட்சி, சொல்லு தெரிஞ்சுக்கிறேன்.
அப்படி கேள்டா சொல்றேன்.
ஏ அப்பா, கட்டுக்கொடியில் இவ்வளோ விஷயம் இருக்கா காமாட்சி?
ஆமாயா, நான் வளர்ந்தது ஒரு பாட்டி கிட்ட தான். அதுக்கு வயசு 90, கிட்டத்தட்ட 3 தலைமுறையை பார்த்தது. இப்படிதான் ஏதாவது டெய்லி செடி கொடின்னு பறிச்சு போட்டுக்கிட்டே இருக்கோம். நாங்களும் நோய் நொடி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
அது சரி, பாட்டி சொன்னால் சரியாக தான் இருக்கும்.
ஆமா, அதனாலதான் 6 வயசாகியும் நான் இன்னும் வருஷத்துக்கு 60 புள்ள பெத்துட்டு இருக்கேன்னா சும்மாவா?
60 பிள்ளையா? அப்பா,
ஐயய்ய, இவ அழகின்னு நினைச்சா 6 வயசு கிழவியா? அடச்சே, கொண்டைய பார்த்து குழம்பி போயிட்டாமே.
எல்லாம் சரிதான். கட்டுக்கொடிக்கு நான் எங்கே போகிறது?
இந்த கேள்வியை நீ கேட்பனு தெரியா? வரும்போதுதான் பார்த்தேன், குணசேகரன் கொலையில கொத்து கொத்தா கிடக்கு. ஆடு திங்கிறதுக்குள்ள அறுத்துட்டு வந்து சேர்த்து விடு.
சரி காமாட்சி, சரிடா, எல்லாரும் பார்த்து பத்திரமா தூங்கணும். காலையில் பார்க்கலாம்.
ஓகே ஓனரே.
எங்க மாமா காலையிலே கிளம்பிட்ட?
கட்டுக்கொடி பறிக்க போறேன்டி.
கட்டுக்கொடி அப்படின்னா?
இதோ இரு, உனக்கு உக்காந்து விளக்கமாக சொல்கிறேன். இந்த கட்டுக்கொடிக்கு கருடி, திசை கருடன்னு ஊருக்கு ஏற்ற மாதிரி பல பேரில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா கட்டுக்கொடி அப்படின்னா தான் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். அடுத்து வட அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்கா இப்படி சில நாட்டோட பூர்வீகமாக இருக்குது இந்த கட்டுக்கொடி. அதுலேயும் கென்யா நாட்டில் வயிற்று வலிக்கு முக்கியமான மருந்தாக இந்த கட்டுக்கொடியை பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அப்ப சீனாவில்?
உடல் எடையை குறைக்க,
பாகிஸ்தான்ல?
நரம்பு தளர்ச்சிக்கு, மாலைக்கண் நோய்க்கு.
அப்ப ராஜஸ்தான்ல? ஆப்பிரிக்கா?
ஆப்பிரிக்கா மட்டும் இல்லை, பிலிப்பைன்ஸில் கூட கூடையை பின்னுறதுக்கு இந்த கட்டுக்கொடியை பயன்படுத்துகிறாங்களாம். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா இந்த கட்டுக்கொடி. இது மட்டுமா, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் வைக்கோல், கடலைக்கொடி, உளுத்தங்கொடி இப்படி விவசாய பொருள் எல்லாத்தையுமே வீட்டுக்கு கட்டிட்டு வர்றதுக்கு இந்த கட்டுக்கொடியை தான் பயன்படுத்திருக்காங்கன்னா பாரேன்.
அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஆமாண்டி, நம்ம ஊர்லேயே கூடை பின்னுறது, மாட்டுக்கு வாய் பூட்டுறது, மொறம் கட்டுறது இப்படி நிறைய பொருள் செய்கிறதுக்கு இந்த கட்டுக்கொடியை பயன்படுத்தியிருக்காங்க.
மரம் கட்டுறதுக்கா?
ஆமாண்டி, இந்த முறத்தை பாரு, உனக்கு தெரியும். இந்த முறத்தை பார்த்தா தெரியும் பாரேன். 1, 2, 3, 4 இப்படி ரெண்டு பக்கத்துக்கும் 4 4 கட்டுன்னு மொத்தம் 8 கட்டு கட்டியிருப்பாங்க இந்த முறத்துக்கு. அப்படி இந்த மொறம் முறியாமல் இருக்கிறதுக்கு கட்டுறது தான் இந்த கட்டுக்கொடி. அட, இதை பற்றி நம்ம நாட்டுப்புற பாட்டிலே பாடியிருக்காங்கன்னா பாரேன். 8 கட்டு கட்டி எடை எடைய கட்டி தெக்க போகிற பொண்ணு எப்போ வர கண்ணுன்னு பாடியிருக்காங்க.
ஓ சூப்பர் மாமா.
இது மட்டும் இல்லை, நம்ம ஆளுங்க பிரமணை சும்மாடு செய்கிறதுக்கு கூட இந்த கட்டுக்கொடியை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
அப்படின்னா என்ன மாமா?
பிரமணனா அந்த காலத்தில் பானையை வந்து உரி கட்டி தொங்க விடுவாங்கல்ல, ஸோ அதுக்கு பேர் தான் பிரமணன்னு சொல்கிறாங்க.
அப்புறம் பானையை வந்து வெறும் தரையில் வைக்க மாட்டாங்க. ஒரு பிரமணம் மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே தான் பானையை வைப்பாங்க. ஸோ இதை தான் வந்து பிரமணம் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மாடுனா என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து பாரத்தை தூக்கும் போது தலையில் வந்து சும்மாடு மாதிரி அந்த கட்டுக்கொடியை கட்டி தலையில் வச்சுருப்பாங்களாம். அந்த கட்டுக்கொடியை தலையில் வைக்கும் போது நம்ம பாரத்தை தூக்கும் போது வெயிட்டே இருக்காதான். ஸோ அதனால் இந்த பிரமண சும்மாடு செய்கிறதுக்காக இந்தியாவில் பெரும் பகுதிகளில் இந்த கட்டுக்கொடியை பயன்படுத்தியிருக்காங்க.
இந்த கட்டுக்கொடியால பெண்களுக்கெல்லாம் ஒன்றும் பயன் இல்லையா மாமா?
அப்படியே கட்டுக்கொடியோட ரகசியத்தை முதல் முறையாக சித்தர்கள் கண்டுபிடிச்சதே பெண்களுக்காக தான்.
என்ன சொல்ற மாமா?
ஆமாண்டி, பெண்களோட உடம்புல சூடு அதிகமாகும் போது தான் மாதவிடாய் டைமில் கஷ்டப்படுவாங்க. மூலம், வெள்ளைப்படுதல், இப்படி ஒரு ஒரு பிரச்சனை பெண்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காலத்தில் இந்த கட்டுக்கொடி இலையிலேருந்து சாறு எடுத்து அதை பால் பனம் கற்கண்டோட சேர்த்து குடிச்சிட்டு வர சொன்னால் 100% சரியாகுமா. இதை வந்து சித்தர்கள் அடித்து சொல்கிறாங்க. எப்படின்னா, சிறுத்த கட்டுக்கொடியார் சீதரத்த நீங்கு மிருத்த பிணலை கட்டு மின்னும் திருத்தமுறும் கொங்கை மட மாதே குளிரும் மெய் எல்லாருக்கும் சங்கையற நீ எடுத்து சற்று. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, கட்டுக்கொடி சீதப்பேதி ரத்தப்போக்கு இப்படி வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரி பண்ணி பெண்களோட உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்குமா.
அப்ப கட்டுக்கொடி என்ன மாதிரி பெண்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் போல.
கரெக்டாக சொன்னேன். அதனால தான் அப்போ உள்ள ஆடு மாடுகளுக்கு செனை பிடிக்கிறதுலேருந்து எந்த பிரச்சனையுமே வராதான். எப்படின்னா, அப்போல்லாம் இந்த கொடி வந்து நிறைய இடத்துல படர்ந்து போய் கிடக்கும், நிறைய வேலி ஓரங்கள் இருக்கும். ஸோ அதை வந்து மேய்ச்சலுக்கு போகும்போது ஆடு மாடுகள்லாம் சாப்பிட்டு வரதால அதுங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அந்த கொடியை நம்மளாம் அழிச்சிட்டோம் நிறையவே. அதனால் ஆடு மாடுகளுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் வர்றதை பார்க்க முடியுது.
சரிதான் மாமா, நம்ம களை செடின்னு ஒதுக்குற எல்லாமே ஏதோ ஒரு காரியத்துக்கு பயன்படுது.
இன்னொரு முக்கியமான விஷயம்டி, அப்போ காட்டில் வாழ்ந்த சித்தர்கள் வந்து தன்னோட தேவைக்கு மற்றவங்கள வசியம் பண்ணி தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்களாம். அப்போ அவங்க சில மூலிகையை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அந்த மூலிகையில் இந்த கட்டுக்கொடியோட மூலிகை வந்து ரொம்ப முக்கியமாக இருந்திருக்கு பாரு.
இதெல்லாம் உண்மையா மாமா?
இன்னும் 100 வருஷம் கழிச்சு 2022 பெரிய கடல் இருந்துச்சு, பெரிய ஏரி இருந்துச்சு, மண்ணுல இருந்து தான் நெல் முளைச்சி வெளியில் வந்துச்சுன்னு சொன்னால் எல்லாரும் ஒன்றை மாதிரி தான் கேட்பாங்க.
என்ன கேட்பாங்க?
இதெல்லாம் உண்மையா மாமா?
சரி மாமா, தேவையான விஷயத்தை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க.
தேவையில்லாத விஷயமா?
ஆமாம், நம்ம கோழிக்கும் கட்டுக்கொடிக்கும் என்ன சம்பந்தம்? அதை பற்றி சொல்லவே இல்லையே.
அடியே, இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிருக்குமே உடம்புல உஷ்ணம் அதிகமாகும் போது நிறைய பிரச்சனைகள் வரும். சாதாரணமாகவே நம்ம கோழிக்கு பார்த்தீங்கன்னா உடம்புல சூடு அதிகமாக இருக்கும். இந்த கோடை காலத்தில் இன்னும் அதிகமாகும். அதனால தான் வெள்ளைக்கழிச்சல் போன்ற பெரிய பெரிய நோய்கள் வருது. நம்ம இந்த கட்டுக்கொடியை வாரத்துக்கு 2 தடவை கொடுத்துட்டு வந்தோம்னா கோழிகளுக்கு வெள்ளைக்கழிச்சலே வெறுத்து ஓடி போகும் பார்த்துக்கோ.
சரி மாமா, கோழிக்கு எப்படி இதை கொடுக்கறது?
முதல்ல கட்டுக்கொடி இலையை பறிச்சுட்டு வந்து அதை ஒரு தண்ணியில் போட்டு பிசைஞ்சு சாறு எடுத்து அந்த சாறை வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி வச்சுக்கணும். அடுத்த 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து கட்டி ஆயிரும். அந்த கட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம கோழிகளுக்கு தீவனத்துலேயோ இல்லை தண்ணிலையோ கலந்து கொடுத்தோம்னா கோழியோட உடம்பு குளிர்ச்சியாகி எந்த பிரச்சனையும் கோழிக்கு வராது.
ஏன் மாமா தண்ணி எப்படி கெட்டியாகும்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
அதனால தாண்டி சித்தர்கள் காடு மலைன்னு ஏறி இறங்கி இந்த அதிசய மூலிகையை கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க.
அட போ மாமா, ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி வச்சாலே கட்டியாகும் ஒரு நாள் ஆகுது. இதில் எப்படி 10 நிமிஷத்துலேயே கட்டியாகும்?
சரிடி, நான் போய் பறிச்சுட்டு வந்து உனக்கு செஞ்சு காட்டுறேன், நீ அப்போ நம்பு.
காமாட்சி பேச்சை கேட்டு கட்டுக்கொடி தேடி போறியா?
காமாட்சி பேச்சை கேட்டு போல, காமாட்சிக்கு சொன்ன பாட்டியோட பேச்சை கேட்டு போகிறேன். நான் போயிட்டு வந்து உனக்கு என்னன்னு சொல்கிறேன். இதில் சர்க்கரை போடுவதற்கான முக்கியமான காரணம் என்னென்னா இனிப்புக்காக தாங்க. கோழிகள் வந்து விரும்பி சாப்பிடும், நம்ம மனிதர்கள் சாப்பிட்டாலுமே விரும்பி சாப்பிடலாம். என்ன காமாட்சி, ஹாப்பியா?
ஐ ஜாலி ஜாலி. ஐயோ ஒரு வாரம் ஓனர சூப்பரியா, கேட்டோன்னே கட்டுக்கொடி கொடுத்துட்டியா. இன்னைக்கு ஒரு புடி. ஐயோ உங்க பையில திங்கம்ட்டானையா, தீவனத்துல கலந்து ஐயா.
ஆ சரி காமாட்சி, உடனே கலந்து வைக்கிறேன்.
வருது வருது விடியாங்கடா, நல்லா சாப்பிடுங்கடா. ஐயோ பாரியா, என்ன போடு போடுறால பாரியா, சூப்பரா இருக்கு காமாட்சி. டெய்லி குடு ஓனர, சூப்பரா இருக்கு. கருவாச்சி ஓனர் ஏதோ புதுசா போறா, நல்லா சாப்பிட்டுக்கோ. சரி கருப்பா, நீ சாப்பிடு.
பரவாயில்லையே, காமாட்சி ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஐயோ ஓனர, நேற்று என்ன கருமத்தையா கொடுத்த?
ஏன் கருவாச்சி என்னாச்சு?
அட போயா, நைட்டு கருப்பனை தூங்க விடல, ஓவரா ரொமான்ஸ் பண்றான்.
ஐயையோ, ஒரு முக்கியமான விஷயத்தையே சொல்ல மறந்துட்டேன் போ.
என்ன ஓனர மறந்த?
கட்டுக்கொடியோட இன்னொரு முக்கியமான பயனு ஆண்களுக்கு குளிர்ச்சியை உண்டாக்கி ஆண்மையை அதிகப்படுத்துறது தானா.
புரியுற மாதிரி சொல்லு ஓனர.
இந்த கட்டுக்கொடி தண்ணியை கட்டி ஆக்குற மாதிரி நம்மளோட உயிரணுக்களையும் கட்டியாக்கி ஆண்மையை அதிகப்படுத்தணும் சித்தர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாட்டு வைத்தியர்கள் இந்த கட்டுக்கொடியை தான் புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு கொடுத்துட்டு வராங்களாம். இது என்னன்னே தெரியாம தான் எல்லாரும் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
புரிஞ்சு போச்சு ஓனர. கருப்பன் படும் இருட்டிலே படாத பாடுபடுத்திட்டான், விட்டா பகலையும் பாஞ்சிருவான்.
கருவாச்சி, கருவாச்சி.
ஐயையோ, கருப்பன் வந்துட்டான். நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறேன் ஓனர, அவன் வந்தா சொல்லிடாத. ஐயையோ, எங்க ஒளியறதுன்னு தெரியலையே. ஆஹா, இங்க ஒளிஞ்சா கருப்பன் கண்டுபிடிச்சிருவானே, வேற எங்கேயாவது போக வேண்டியதான். கருப்பனுக்கு பயந்து எத்தனை செவரு ஏற வேண்டியிருக்கு. கருவாச்சி குதிச்சிரு, இங்க ஒளிஞ்சிக்க வேண்டியதான்.
என்ன கருப்பா இங்க சுத்திட்டு இருக்க?
கருவாச்சியை பாத்தியா ஓனர?
தா அங்கதான் ஓடி போய் ஒளிஞ்சா பாரு.
போட்டு விட்டான்டா ஓனரு.
ஓடாத கருவாச்சி, நில்லு நில்லு.
ஆள விட்றா சாமி.